ஒரு தட்டில் ரெண்டு ராகி உருண்டையை வச்சு அதை வந்து தேங்காய் சட்னி இல்லைன்னா கார சட்னியால் குளிப்பாட்டி கொடுத்து பாருங்கள், இன்னும் ரெண்டு கிடைக்குமான்னு கேட்பாங்க. சுட சுட சாப்பிடும்போது பஞ்சு போல் இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது நல்ல ஹெல்த்தியான ரெசிபியும் கூட, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடான உடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போடுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுறேன். உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா செவந்து வரணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே கிளறி விடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கணும்னு வேண்டாம், பாதி வெந்து வந்தாலே போதும். வெங்காயம் வந்து இப்போ பாதி வெந்து வந்துட்டு ஒரு பாதி சைஸ் கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிடுங்க. நீங்கள் வந்து ஒரு கேரட் போடணுன்னாலும் போட்டுக்கிடலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் அதிகம் சேர்ப்பீங்கன்னா கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கேரட் வந்து சீக்கிரமே வெந்து வந்துடும், அதனால் ரொம்ப நேரம் வதக்கணும்னு வேண்டாம். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். உப்பு போட்டுட்டு உப்பு வந்து நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகணும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து வாசத்துக்காக கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ காய் எல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு இதில் வந்து ஒன்றரை கப் தண்ணி சேர்க்குறேன். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து ராகி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க விடணும். தண்ணி வந்து நல்லா கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் ராகி மாவு வந்து இதில் போடணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஒரு மரக்கரண்டி எடுத்துகிட்டு நல்லா அழுத்தி அழுத்தி கிளறி விடுங்க. அப்போ தான் நல்லா கட்டி இல்லாமல் ஈஸியாக மிக்ஸ் ஆகி வரும். இந்த தண்ணி வந்து சீக்கிரம் வற்றி வந்துடும். அதனால் நல்லா ஃபாஸ்ட்டாக கிளறி விடணும். அடி பிடிச்சிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் கிளறி எடுக்கணும். பாத்திரத்துலேருந்து ஒட்டாமல் நல்லா இப்படி அழகாக திரண்டு வர்றது வர நல்லா கிளறி விடணும். ஸ்பூன் வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு கிளறி விடுங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் எல்லாம் ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகி வரும். மாவு வந்து இந்த மாதிரி வந்த உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும். ஆறின பிறகு தான் நம்ம வந்து இதை உருட்ட முடியும். இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஆறின உடனே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன்.
நெய் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும்னு வேண்டாம். நெய் சேர்க்குறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். உங்களுக்கு நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கையில் வந்து லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போனா உருட்டுறதுக்கு ஈஸியாக வரும். நான் வந்து நெய் சேர்த்து பிசைஞ்சிருக்கிறதுனால இது வந்து கையில் ஒட்டாமல் ஈஸியாக உருட்டுறதுக்கு வரும். இது வந்து உங்களுக்கு எந்த சைஸ் பால் வேணுமோ அந்த சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே இது வந்து கொஞ்சம் வெந்து தான் இருக்குது, அதனால் ஈஸியாக வெந்து வந்துடும். நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பாலாக தான் உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இட்லி குக்கரில் வச்சு வேக வைக்கணும். அதனால் இட்லி குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்கிறதுக்காக வச்சுக்கோங்க. இட்லி குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு மூடி வச்சு தண்ணி வந்து கொதிக்கிறதுக்காக விட்டுறணும். தண்ணி கொதிச்சிட்டு இருக்க டைமில் வந்து நம்ம இந்த உருண்டையெல்லாம் உருட்டி ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் வந்து ஒரு பிளேட் மாதிரி எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் தடவி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இட்லி பிளேட்டில் வைக்கணுனாலும் வச்சுக்கிடலாம், இல்லைனா வேறு ஏதாவது சில்வர் பிளேட் ஏதாவது அதில் கூட எண்ணெய் தடவி வச்சுக்கிடலாம். எந்த இதில் வைக்கிங்களோ அதில் வந்து எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அப்போனா ஒட்டாமல் ஈஸியாக வரும். உருட்டி வச்சுருக்க பாலெல்லாம் அதில் வச்சுட்டு இட்லி குக்கரில் உள்ள தண்ணி வந்து கொதித்து வந்த உடனே இட்லி பிளேட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நான் அந்த பிளேட்டை வச்சுருக்கேன். இது வந்து ஒரு எட்டு நிமிஷம் வேக விட்டால் போதும், நல்லா வெந்து வந்துடும். எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து குக்கரை திறந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். சுட சுட பரிமாறுங்க. அப்போனா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி எது கூட வச்சுனாலும் சர்வ் பண்ணலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம கேரட், வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் வந்து சும்மா சாப்பிடும்போதே டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வித்தியாசமான ரெசிபீஸ்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறது உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.